அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சிலர் அவசரப்பட்டு எல்லா முடிவுகளையும் எடுத்துவிட்டு பின்பு அதை நினைத்து வருத்தப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய அவசியத்தை உணர வேண்டும். அதை பற்றி வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊரில் வாழ்ந்து வந்த வயசான அரசர் எல்லோரிடமும் பண்பாக நடந்து கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தார். அவர் பல வருடங்களாக நம்பிக்கையான ஒரு கிளியையும் வளர்த்து வந்தார். ஒரு நாள் அந்த கிளி அரசரிடம், அரசரே, நான் போய் என் பெற்றோர்களை பார்த்துவிட்டு கொஞ்சம் நாளிலேயே திரும்பி வந்து விடுகிறேன் என்று அனுமதி கேட்டது. அதற்கு அரசரும் சரி என்று அனுமதி கொடுக்க, கிளியும் பல காடுகளை தாண்டி சென்று அதனுடைய பெற்றோர்களை பார்த்தது. பிறகு திரும்பி கிளம்பி வரும்போது கிளியினுடைய பெற்றோர் அதனிடம் ஒரு வித்தியாசமான பழத்தை கொடுத்து, இதை உன் அரசர் சாப்பிட்டால் அவருடைய நோய் நொடியெல்லாம் குணமாகி இளமையாக மாறிவிடுவார் என்று கூறி கொடுக்கிறார்கள். கிளியும் அந்த பழத்தை எடுத்துக்கொண்டு வந்தது. வரும் வழியில் மிகவும் களைப்பானதால் அந்த பழத்தை கீழே வைத்துவிட்டு ஒரு மரத்தடியில் படுத்து ஓய்வெடுத்தது. அந்த சமயம் அங்கே வந்த ஒரு விஷப்பாம்பு பழத்தை கடித்துவிட்டு போய்விடுகிறது. இது எதுவுமே தெரியாத கிளி அரசரை சந்தித்து அந்த பழத்தை சாப்பிடச் சொல்கிறது. ஆனால் அரசரின் மந்திரியோ சாப்பிடுவதற்கு முன்பு இதை சோதித்து பாருங்கள் என்று கூறுகிறார். சரி என்று காவலாளி ஒருவரை கூப்பிட்டு அந்த பழத்தில் ஒரு துண்டை கொடுக்கிறார். அதை சாப்பிட்ட காவலாளியும் இறந்து விடுகிறார். இதை பார்த்த அரசர் கோபத்தில் அந்த கிளியை கொன்று விடுகிறார். அந்த பழத்தையும் அரண்மனைக்கு வெளியே தூக்கி போட்டு விடுகிறார். சில வருடங்களில் அந்த பழம் பெரிய மரமாக வளர்ந்து அதில் நிறைய பழங்களும் காய்த்தது. இதை பார்த்த அரசர், இதை யாருமே சாப்பிட்டு விடாதீங்க, இது ஒரு விஷம் உள்ள பழம் என்று எச்சரிக்கையும் கொடுக்கிறார். ஆனால் ஒரு நாள் வயதான முதியவர் வாழ தெம்பில்லாமல் தன் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று எண்ணி அந்த பழத்தை சாப்பிடுகிறார். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே அந்த முதியவர் இளமையான வாலிபராக மாறிவிடுகிறார். இந்த செய்தி அந்த ஊர் முழுக்க தீயாக பரவுகிறது. இதை கேட்ட அரசரும், நம் மீது உண்மையான அக்கறை வைத்திருந்த கிளியை நாமே கொன்றுவிட்டோமே என்று எண்ணி மனம் வருந்தினார். இந்த கதையில் வந்தது போல அடுத்தவர்கள் சொல்வதை வைத்தும் கோபத்திலும் முடிவெடுத்தால் கடைசியில் வருத்தப்படுவது நாமாகத்தான் இருப்போம். ஏனெனில் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இதை மனதில் கொண்டு எப்போதும் செயல்படுங்கள். நீங்கள் அவசரத்தில் எடுக்கும் முடிவு எப்போதும் சரியாக இருக்காது என்பதை மனதில் கொண்டு வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் நிதானமாக பொறுமையாக கையாளுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு அழகாக இருக்கும். எப்போதும் வெற்றி பெறலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.